Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த முதல்ல விஜய் கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறாங்க. அதே நேரத்தில் வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியவும் கூடாது அப்படின்ட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்டு அவங்க பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. நான் இதை விஜய் கிட்ட தான் ஃபஸ்ட்டு சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அவர்கிட்ட பேசினாவே எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சந்தேகம் வந்துடும், அது மட்டும் இல்லை தேவையில்லாத பிரச்சனை வரும் அப்படின்றாங்க. சரி, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொல்லாமல் இருக்க போறியா? ஒருவேளை நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறன்ற விஷயத்தை தெரிஞ்சால் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க உன்னை இந்த விஷயத்தில் அக்செப்ட் பண்ணுவாங்கல்ல, விஜயும் நீயும் சேர்ந்து வாழட்டும்னு விட்டுருவாங்கல்ல அப்படின்றாங்க. எங்கள் அம்மாவை புரிஞ்சிக்கவே முடியாது, என்ன பண்ணுறதுனே தெரியல, எனக்கு ஃபஸ்ட்டு விஜய் கிட்ட தான் சொல்லணும் அப்படின்றாங்க. உனக்கு ஃபஸ்ட்டு விஜய் கிட்ட சொல்லணுங்கிறது பிரச்சனையா, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியக்கூடாதுங்கிறது பிரச்சனையா அப்படின்றாங்க. ரெண்டும் தான், எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியக்கூடாது, ஆனால் விஜய்கிட்டையும் சொல்லணும், அவரோட எமோஷனை நான் கண்ணால் பார்க்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே, நீ நேராக போய் சொல்லிடு அப்படின்றாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருமே நான் வெளியே போனேன்னா ஏதாவது ஐடியா கூடண்டி அப்படின்றாங்க. அதுக்கு என்ன வீடியோ எடுத்து அனுப்ப முடியும், நீ ஏதாவது ஒரு பொய்யை சொல்லிட்டு போய் விஜய்கிட்ட சொல்லி தாண்டி ஆகணும் அப்படின்றாங்க. நான் அவங்களுக்கு அதாவது விஜய்க்கு சாப்பாடு கொடுத்தேன் நர்மதாவோட ஃபங்க்ஷனில், அந்த சாப்பாடெல்லாம் வந்து கீழ் வீட்டுக்கு கொடுக்க சொன்னாங்க, நான் விஜய்கிட்ட தான் கொடுத்தேன், அந்த பாக்ஸ்லாம் வாங்கிட்டு வரேன் ஹவுஸ் ஓனர் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கீழே போகிற மாதிரி போய் விஜய்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போகிறாங்க. சரி ஓகே, இதுதான் சூப்பர் ஐடியா பண்ணு அப்படின்றாங்க. இப்போ நம்ம காவேரி பார்த்தீங்கன்னா வெளியே கிளம்புறாங்க. அம்மா கீழே வீட்டில் இருந்து பாக்ஸில் வந்துருச்சா அப்படின்றாங்க. இல்லையே வரலையே அப்படின்றாங்க. நீ தான் போய் வாங்கிட்டு வரணும் அப்படின்றாங்க. போமா நான்லாம் போய் வாங்கிட்டு வர மாட்டேன், அப்புறம் அவங்க தேவையில்லாமலாம் பேசுகிறாங்க அப்படின்றாங்க. நீ தானே போய் கொடுத்த, அதுக்கு என்ன, நீ போய் வாங்கிட்டு வாப்போ, அவங்க சாப்பாடு வாங்கி சாப்பிட்டதே பெரிய விஷயம் அப்படின்னு நம்ம சாரதா சொல்கிறாங்க. சரிம்மா நீ சொல்கிறதுக்காக நான் போகிறேன் அப்படின்னு பயங்கர சந்தோஷமாக போகிறாங்க. ஆனால் கீழ் வீட்டுக்கு போகலை, நம்ம விஜயோட வீட்டுக்கு போகிறாங்க. விஜய்கிட்ட போய் பாக்ஸ் எல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்காக தான் வந்தியா அப்படின்னு விஜய் சலுப்பாக கேட்குறாரு. இல்லை, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்ல போகிற அப்படின்னும் அதுக்கு முன்னாடி அப்படின்ட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க, கண் கலங்குறாங்க. ஏய் என்னாச்சு காவேரி, எதுக்கு அழுவுற, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நமக்கு ஒரு குழந்தை பிறந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு காவேரி விஜய் கிட்ட கேட்க நம்ம விஜய் இருந்துட்டு நல்லதாக இருக்கும், ட்ரை பண்ணலாமா அப்படின்றாரு. உடனே நம்ம காவேரி இருந்துட்டு உங்களுக்கு தெரியுமா நான் சொல்ல வந்ததே அதை பற்றி தான் அப்படின்ட்டு, நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம்ல, நம்ம வாழ்க்கையோட முதல் பிடிப்பு நமக்கு பிறக்க போகிற குழந்தையாக தான் இருக்கும்னு சொல்லி, ஸோ அந்த குழந்தை வரப்போகுது அப்படின்னும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்கிறாங்க. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்ட்டு. ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணியா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நானே கிட் வாங்கிட்டு வந்து செக் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா காவேரி, என்கிட்ட இன்னும் ஃப்ராங்க் பண்ணலல்ல அப்படின்றாங்க. இந்த விஷயத்தில் போய் யாராவது ஃப்ராங்க் பண்ணுவாங்களா, நிஜமாக தாங்க சொல்கிறேன் அப்படின்ட்டு அந்த கிட்ட கையில் காமிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு விஜய்க்கு அப்படி ஒரு சந்தோஷம். ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டு அவங்களோட சந்தோஷத்தை அதை என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போது நம்ம காவேரி இருந்துட்டு, நீங்கள் இந்த குழந்தை வேணும்னு நினைக்கிறீங்களா வேண்டாம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னவும், என்ன சொல்கிற காவேரி, இது நம்ம வாழ்க்கையோட மொத உறவு, நம்ம ரெண்டு பேருக்காகவும் கடவுள் கொடுத்த பரிசு இது, கண்டிப்பாக இதை நான் ஏன் வேணாம்னு சொல்ல போகிறேன், இன்னொன்று கொடுத்தாலுமே நான் சந்தோஷமாக ஏற்றுப்பேன்டி அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி இருந்துட்டு, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு இதை எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க, இதை எப்படி எடுத்துப்பாங்கன்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா எங்கள் அம்மா கிட்டே நான் நீங்களும் நானும் ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்தோம், ஜஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருந்தோம்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஃபிசிக்கலாக ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம்லாம் அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம விஜய் சொல்கிறாரு, பரவாயில்ல இப்போ சொல்லிடலாம், வா நான் வரேன் அப்படின்றாங்க. ஐயோ வேண்டாம், இப்போ எதுவுமே வேண்டாம், நான் சந்தர்ப்பம் பார்த்து கரெக்டாக சொல்லிக்கிறேன். அதுவும் இல்லாமல் எங்கள் அக்கா விஷயத்தில் ஏற்கனவே வீட்டில் எல்லாரும் ரொம்ப கோவமாக இருக்காங்க, எங்கள் அத்தை வேறு எதேதோ பேசிட்டாங்க, ஃபஸ்ட்டு மாங்காய் சாப்பிடணும் மசிக்கை ஆகணும்னு எங்கள் அக்காவை திட்டிக்கிட்டு இருக்காங்க, அந்த விஷயத்துக்காகவாவது இதை நான் மறைச்சி தான் ஆகணும் எங்கள் வீட்டில் அப்படின்றாங்க. அப்போது நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த உங்கள் அம்மா அக்செப்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறியா அப்படின்றாங்க. அது நிஜம், அதாவது நிஜம், அது அக்செப்ட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை, அவங்க ஏற்றுக்கிட்டு தான் வேணும். அதுக்கு மேலேனா நான் பேசிடுவேன், ஏதாவது பேசினாங்கன்னா எனக்கு கோவம் வந்துடும், ஃபங்க்ஷனில் அமைதியாக இருந்த மாதிரி அமைதியாக இருந்து அவங்க வேண்டான்னு சொன்னால் கழிச்சிடுவியோ அப்படின்னு விஜய் கேட்குறாரு. என்ன பேச்சு பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு காவேரி கோச்சிக்கிறாங்க. சரி சரி கோச்சிக்காத, நீ என்ன மைண்ட் செட்டில் இருக்கேன்னு செக் பண்ணுறது கேட்டேன், எனக்கு தெரியாதா உன்னை பற்றி அப்படின்ட்டு. சரி ஓகே, ஃபங்க்ஷனில் கூட என்னால் பேச முடியாமல் தான் பல்ல கடிச்சிட்டு அமைதியாக இருந்தேனே தவிர நீங்கள் அவமானப்படுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நீங்கள் இப்போவே வீட்டுக்கு கிளம்பி போயிடுங்க, எல்லாமே சரியாயிரும். தோ இந்த குழந்தை இருக்குல்ல, இவன் நம்ம ரெண்டு பேரையும் சரி பண்ணுவான், நம்மளை ரெண்டு பேரையும் சேர்த்து வைப்பான், எல்லாரையுமே சமாதானப்படுத்துவான், நீங்கள் வீட்டுக்கு போங்க, ஏன் இங்கெல்லாம் அவமானப்படணும் இவங்க கிட்ட எல்லாம் அப்படின்றாங்க. அவனே முடிவு பண்ணிட்டியா அப்படின்றாங்க. ஆமாம் அவன் தான் உங்களை மாதிரியே இருப்பான் தெரியுமா அப்படின்னு காவேரி ரொம்ப சந்தோஷமாக அதை பற்றி பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ காவேரி காவேரின்னு நம்ம சாரதா கூப்பிடுறாங்க. உடனே குமரனோட அம்மாவும் எப்போ போனவ இன்னுமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் காவேரி இங்கே விஜயோட ரூம்ல இருந்து பாக்ஸோட போகிறாங்க. நான் கீழே சாப்பாடு கொடுக்க சொன்னால் நீ இங்கே கொடுத்துருக்கியா அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. இல்லைம்மா அது வந்து அப்படின்ட்டு பயப்படுறாங்க. என்ன போல்டாக பேசினா திட்டிடுவேன் சண்டை போட்டுடுவேன்லாம் சொன்னால் அங்கே அப்படியே பம்பிக்கிட்டு போய் நிற்கிறாளே அப்படின்னு விஜய் பார்த்துக்கிட்டு இருக்காரு. வாப்பா இன்னும் என்னெல்லாம் பண்ணணும்னு இருக்க, அங்கே எதுவும் ஃபங்க்ஷனில் தேவையில்லாமல் பேச வேண்டான்னு தான் விட்டுட்டேன், நீயும் ஏதோ டீசெண்டாக கிளம்பி வந்துட்ட, இல்லாட்டினா நடந்திருக்கிறதே வேற அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ இதுக்கு மேலேயும் நடக்குமா, சரி சரி நான் எஸ்கேப் ஆகிட்டேன்னு சொல்கிறீங்களா, தப்பிச்சிட்டேன்னு சொல்கிறீங்களா அப்படின்லாம் விஜய் நக்கலாக பேசிகிட்டு இருக்காரு. என்ன பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்றாங்க. இருக்கும்ல, என்ன பண்ணுறது, ஒரே மாதிரி இருக்க முடியாதுல்ல, மனுஷன் தானே நானும் அப்படின்னு விஜய் பேசுகிறாரு. அப்போது இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு பிறவியை பார்த்ததே இல்லை, இந்த மாதிரிலாம் நடந்துக்குவியா நீ, உன் குடும்பத்தில் உன் தங்கச்சிக்கோ அக்காவுக்கோ இப்படி ஒரு பிரச்சனையோ இல்லை இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருந்தா நீ ஏற்றுக்கிட்டு இருந்திருப்பியா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. சாரதா பார்த்து பேசு அப்படின்றாங்க குமரனோட அம்மா. அதே நேரத்தில் நம்ம கங்காவுமே மா பார்த்து பேசுமா அப்படின்றாங்க. என்ன இதில் பார்த்து பேசுறதுக்கு இருக்குது, அமைதியாக இருக்கிறீங்களா நீங்கள் எல்லாரும்? என் பொண்ணோட வாழ்க்கை, என் வயிறு பற்றிக்கிட்டு எரியுது, தேவையில்லாமல் இப்போவும் அவள் போய் அவங்ககிட்ட தானே பேசுகிறா அப்படின்னு சொல்லி காவேரி அடிக்க போகிறாங்க. உடனே விஜய்க்கு கோவம் வந்துடுது. அவள் மேலே உங்கள் விரல் கூட படக்கூடாது அடிக்கிறதுக்காக அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா என் பொண்ணை அடிக்கிறதுக்கு உங்ககிட்ட நான் பர்மிஷன் கேட்கணுமா? என் பொண்ணை கண்டிக்கிறதுக்கு நீ சொன்னதான் நான் செய்யணுமா அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம காவேரி இருந்துட்டு, போதும் நிறுத்துறியாம்மா, என்னம்மா என் பொண்ணு என் பொண்ணுன்னு, உன் பொண்ணை பற்றி உனக்கு தெரியுமா? என் அப்பா என்னை விட்டு போனதுலேருந்து நான் சந்தோஷமாகவே இல்லை, அது தெரியுமா உனக்கு? என் வாழ்க்கையில் ஒரு பிடிப்பே இல்லை. நான் இப்போ சொல்கிறேம்மா, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், நானும் என் புருஷனும் சேர்ந்து வாழணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். அவர் வெண்ணிலா விஷயத்தில் ஒரு முடிவு எடுக்கும்போது நான் அதுக்கு தடங்களாக இருக்கக்கூடாது, அவர் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும், அவரை நான் கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு தான் விலகி இருக்கேனே தவிர உனக்கு பயந்து இல்லை. நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சா நீ எல்லாரையும் சேர்த்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க, தெரிஞ்சுதான் பேசுறியா நீ? எவ்வளோ வயசாகுது உனக்கு, பெரியவங்க சின்னவங்க யார் எப்படி யோசிப்பாங்க, இதெல்லாம் எதையுமே யோசிக்க மாட்டியா நீ அப்படின்றாங்க. காவேரி அப்படின்றாரு விஜய். நீங்கள் சும்மா இருங்க, இத்தனை நாள் அமைதியாக இருந்ததுனால தானே இவங்க பேசிக்கிட்டே போகிறாங்க அப்படின்றாங்க. குமரனோட அம்மா இருந்துட்டு, சபாஷ் டி, இப்படி தான் நீ பேசணும், நீ இப்படி பேசணும்னு தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்றாங்க. அதே நேரத்தில் கங்கா ப்ரெக்னென்ட் ஆகல, காவேரி ப்ரெக்னென்ட் ஆயிட்டாங்க அப்படின்ற கோபம் கூட நம்ம குமரனோட அம்மாவுக்கு இல்லை. இந்த இடத்துல நம்ம சாரதா இருந்துட்டு, ஓ உன் புருஷனுக்காக வக்காலத்து வாங்கிட்டு வரியா அப்படின்னு, தோ சொல்றியே நீ என் புருஷன்னு. ஆமாம்மா அவர் என் புருஷன், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்ல, நான் என்னோட வாழ்க்கை என்ன காலம் முழுக்க நீ சாப்பாடு போட்டுருவியா? இன்னும் எத்தனை வருஷம் என்னை பார்த்துக்க முடியும் உன்னால்? என்ன நானே தானே பார்த்துக்கணும், அதுக்கு எனக்கு பிடிச்ச வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டு போகிறேன், அதில் உனக்கு என்னம்மா பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு காவேரி அப்படின்றாங்க. சும்மா இருங்க நீங்கள் அப்படின்ட்டு. கங்காவும் வேணா காவேரி விடு, அம்மாவுக்கு தெரியல, ஒரு நாள் எல்லாமே புரியும், சரியாயிரும் அப்படின்னு. அப்போது எனக்கு புரியலன்னு தான் நீயும் சொல்கிறியா அப்படின்னு நம்ம சாரதா கேட்குறாங்க. அப்போ தான் வந்து கங்கா சொல்கிறாங்க, ஆமாம்மா உனக்கு நிறைய விஷயம் புரிய மாட்டேங்குது, நீ எந்த காலத்தில் இருக்க, இந்த காலம் வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு, நிஜமாவே லவ் பண்ணவங்க கூட எனக்கு என்ன போச்சுன்னு விட்டுட்டு போயிட்டே இருக்காங்க, கல்யாணம் பண்ணாங்க அதுவும் கான்ட்ராக்ட் முறையில், போக போக ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருச்சுன்னு சொல்கிறாங்க, இதோ வாழ்ந்ததுக்கான அடையாளமாக காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, இதை விட வேற என்னம்மா உனக்கு ஆதாரம் வேணும், அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்திருக்காங்க அப்படின்றதுக்கு. எப்படிம்மா காவேரி அப்படிப்பட்ட பொண்ணா, என்னை எப்படி இருந்தாலும் வாழ்ந்துருவான்னு நினச்சியா? அவர் மேலே எவ்வளோ நம்பிக்கை இருந்தால் அவள் தன்னையே இழந்திருப்பா, அது கூட நீ யோசிக்க மாட்டியா, இப்போவாவது புரிஞ்சுக்கோமா அப்படின்னு சொல்லவும் சாரதா கடுப்பாகி உள்ளே போயிடுறாங்க. எதுவுமே பேசுறதில்ல. அதுக்கப்புறம் எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. அதாவது நம்ம அப்பா, அதாவது நம்ம காவேரியோட அப்பா இருந்திருந்தா இந்த விஷயத்தை எப்படி எடுத்துருந்துருப்பாங்க, வீட்டுக்கு மொத மொத பேர குழந்தை வரப்போகுது, அதை எப்படியெல்லாம் கொண்டாடி இருப்பார் அப்படின்னு சொல்லி அழுதுட்டுருக்காங்க. சாரதா எல்லாத்தையும் யோசிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.